ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
குழந்தையே, எந்நேரமும் உன்னை சுற்றி ஏதோ திகில் நிறைந்த உலகம் போல இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? என்ன நடக்கிறது என்று அறிய முடியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நமக்கு யாரேனும் எதையேனும் செய்திருப்பார்களோ என்று மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன் வராகி இன்று உனக்கு அதற்கான தீர்வினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு செய்வினைகள் வைத்திருப்பார்களோ என்று சந்தேகம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன்னுடைய துரோகிகளும் எதிரிகளும் அதிக கெட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதால் என் குழந்தை உனக்கு அத்தகைய பயம் இப்பொழுது வந்துவிட்டது. உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நான் உறுதிப்படுத்த வந்திருக்கின்றேன். அந்த பயம் உனக்கு தேவையா தேவையில்லாததா என்பதை என் தங்கமே நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். அது மட்டும் அல்லாமல் இது போன்று உனக்கு செய்ய நினைத்தவர்கள் யார் என்பதையும் அவர்களின் அடையாளத்தையும் காட்டித் தருவதற்கு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனை நாட்களோ இதை பற்றி நீ அறிய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது வாழ்க்கையில் என்பதை நீ அறிய முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். நமக்கு செய்வினைகள் செய்கின்ற அளவிற்கு இவர்களுக்கு மனம் வந்துவிடுமா என்ற எண்ணமும் உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. என் குழந்தை, எந்நேரமும் இதை பற்றி சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய நிம்மதியினையும் நீ சில காலமாக துளைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, இதற்கெல்லாம் காரணம் உனக்கும் உன்னுடைய உறவுகளுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தான். உறவினர்கள் சொத்து சம்பந்தமான ஒரு பிரச்சனையில் ஈடுபட்டு வாக்குவாதங்கள் நடந்து உன்னை நன்றாக இருக்க மாட்டாய் என்று மண்ணை தூவிவிட்டு சென்று விட்டார்கள். என் குழந்தையே, அன்றையிலிருந்து உன் மனதில் பயம் வந்துவிட்டது. தவறு ஏதும் செய்யாமல் நம்மை பழிச்சொல்லுக்கு ஆளாக்கி விட்டார்களே, நியாயம் நம் பக்கம் இருந்தும் அவர் நம்மை குற்றவாளியாக்க நினைக்கின்றார்களே என்று என் குழந்தை நீ வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன் வராகி இன்று உனக்கு அதற்கான தெளிவினை கொடுத்து விடுகின்றேன். செய்வினைகளை செய்தவர் யார் என்பதையும் நான் உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, அவர் யார் மூலமாக இந்த செய்வினைகளை செய்தார்கள், அதனால் உனக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது என்பதையும் என் தங்கமே என் வாக்கினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக அம்மா உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பதை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, செய்வினைகள் என்பது ஒருவர் உன்னை வாழ விடாமல் ஆக்குவதற்காக செய்கின்ற விஷயம். அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வைத்து உன்னை அழிக்க நினைப்பார்கள். என் குழந்தையே, அப்படிதான் உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்து அதற்கானவர்களை தேடி சென்றது நிதர்சனமான உண்மைதான். இது உண்மையாகவே நடந்த விஷயம்தான். என் குழந்தையினுடைய பயத்தில் ஒரு நியாயம் இருக்கிறது என்பதால் தான் அம்மா ஓடி வந்தேன். இல்லை என்றால் செய்வினைகள் என்று எதுவும் கிடையாது.
உன்னை எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி அம்மா முடித்திருப்பேன். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தது உண்மைதான். உனக்கு அவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்ததோடு மட்டும் அல்லாமல் அவர்கள் அங்கே சென்று உனக்கான விஷயங்களை செய்ய தொடங்கிவிட்டார்கள். என் தங்கமே, உன் அம்மாவிற்கு இந்த விஷயங்கள் தெரிய வந்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், அவர்கள் உன்னை அழிக்க தீர்மானித்து திட்டத்தை தீட்டி இருக்கின்றார்கள் என்று. நான் அதன் பிறகுதான் இந்த பிரச்சனையில் என்ன அப்படி நடந்தது, என் குழந்தை அப்படி என்ன தவறு செய்தாய் என்று பார்க்க நேர்ந்த பொழுதுதான் உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையின் மீது எந்த தவறும் இல்லை. அவர்கள் தவறை மறைப்பதற்காக மட்டுமல்லாமல் அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறை நியாயப்படுத்தவும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பதை. அதனால் அவர்களுக்கான தோல்வியினை அவர்கள் பெற்றுவிட முடியாமல் அதன் மூலமாக அவர்களுக்கான தீர்வினை அவர்கள் பெற்றுவிட முடியும் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை அழித்துவிட்டால் அவர்களுக்கு எதிரிகள் துரோகிகள் என்று யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றார்கள். அவர்களினுடைய பக்கத்தில் நீ அவர்களுக்கு துரோகியாக தெரிகின்றாய். ஆனால் உண்மையில் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் அவர்கள் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, இன்று உனக்கு அதற்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. நீ அதிலிருந்து மீண்டு வரத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே நிம்மதி இல்லாமல் இருப்பது என்று 1008 பிரச்சனையில் என் பிள்ளை நீ தவித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில்தான் உனக்கு இந்த சந்தேகம் வந்தது. என் தங்கமே, உன்னுடைய சந்தேகத்தின்படி அவர்கள் சென்றதும் செய்ய நினைத்ததும் உண்மைதான். ஆனால் அவர்கள் செய்ய நினைத்த வேலையை உன் தாயானவள் நான் தடுத்து நிறுத்தி விட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. செய்வினைகள் என்பது கூட சிலர் செய்யும் பொழுது அவர்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும்தான் அது பலிக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தீயவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்கு எந்த ஒரு பலனையும் கொடுத்து விடாது. அப்படியே அவர்கள் செய்து அது உனக்கு தாக்க வந்தாலும் உன் இல்லத்தில் வாசலில் உனக்காக காவல் நின்று கொண்டிருப்பது யார் என்று நினைக்கின்றாய்? என் தங்கமே, நான் உன் வராகி அல்லவா உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருக்கின்றேன். என்னை பார்த்த பிறகும் அந்த தீய சக்தி உன்னை தொட்டு விடுமா என்ன? என் குழந்தையே, அதனால் நான் அங்கேயே அவர்களை தடுத்து நிறுத்தி விட்டதோடு மட்டுமல்லாமல் உனக்கு இனிமேல் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு நல்ல பாடத்தினையும் நான் புகட்டி இருக்கிறேன். என் தங்கமே, இதனை செய்ய நினைத்தவர்கள் உன்னுடைய உறவுகள், உன்னுடைய ஒன்றுவிட்ட உறவுகள், அவர்கள் எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்பதையும் என் தங்கமே நீ புரிந்து கொள். என் தங்கமே, அவர்களினுடைய பெயர்கள் ஆரம்பிக்கின்ற எழுத்துக்களை நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இதில் யாராவது ஒருவரினுடைய பெயர் அந்த சகோதர சகோதரிகளிடம் பொருந்தினால் நான் சொன்ன விஷயம் உண்மை என்று நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அவர்களின் பெயர்கள் ஆரம்பிக்கின்ற எழுத்துக்களை அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, அதில் நிச்சயமாக ஒருவர் உனக்கு நீயே அறிந்து கொள்கின்ற வகையில் அவர்களின் பெயர்கள் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, அவர்களின் பெயர்களினுடைய முதல் எழுத்துக்கள் க த ப சு. என் தங்கமே, இதில் உனக்கான செய்வினைகளை செய்ய நினைத்தவர்களின் பெயர் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, அவர்களினுடைய எண்ணங்கள் உன்னை அழிக்க வேண்டும் என்று இத்தனை நாட்களாக பாசத்தோடும் அன்போடும் பழகியது போல நடித்தவர்களுக்கு இப்பொழுது நடிக்க தெரியாமல் போய்விட்டது. அவர்கள் அந்த நடிப்பு நடிப்புதான் என்று உனக்கு வெளிக்காட்டியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மனதிற்குள் எத்தனை கொடூரமான எண்ணம் இருக்கிறது என்பதையும் காட்ட துணிந்து விட்டார்கள். என் தங்கமே, இனிமேல் அவர்களை ஒரு கை பார்க்க வேண்டும் என்று உன் அம்மா நானும் முடிவெடுத்து இருக்கின்றேன். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் அனைத்திற்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். எந்த தீய வினைகளும் உன்னை ஒருபோதும் தொடவோ நெருங்கவோ முடியாது. உனக்கு பாதுகாவலாக நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு தாயாக உன் இல்லத்தின் வாசலில் எப்பொழுதும் இந்த கோலத்தில் தான் நின்று கொண்டிருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். நான் இந்த கோலத்தில் நிற்கும் பொழுது இந்த வராகியினுடைய கரங்களை கண்டாய் அல்லவா? நான் உன்னுடைய எதிரிகளையும் துரோகிகளையும் உனக்கு செய்கின்ற எல்லா வினைகளையும் சுழற்றி அடித்து விடுவேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். வராகியினுடைய அன்பில் திளைக்கின்ற என் குழந்தை, இது போன்று செய்வினைகள் செய்பவர்களை கண்டெல்லாம் பயம் கொள்ளாதே. அவர்கள் செய்வினைகள் செய்கிறார் என்று நினைத்து விட்டாய் அல்லவா? என் தங்கமே, அப்படியானால் நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த ஒரு நிலைமை உனக்கு வந்தாலும் ஒருபோதும் அதிலிருந்து உன்னை நிச்சயமாக நான் விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை ஆபத்தான ஒரு நிலை உனக்கு வந்தாலும் ஒருபோதும் மீண்டும் உன் வாழ்க்கையில் இவர்களுக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அளவிற்கு ஒருவரை கெடுக்கின்ற அளவிற்கு உச்சத்திற்கு சென்றுவிட்ட பிறகு இனிமேல் அவர்களுக்கு உன்னுடைய குடும்பத்திலோ உன்னுடைய வாழ்க்கையிலோ உன்னுடைய அன்பிலோ எந்த ஒரு பங்கினையும் கொடுக்க கூடாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். பணம் என்பது வரும் போகும் என்று புரியாமல் அறியாமல் தவறுகளை மனிதர்கள் எளிதாக செய்து விடுகின்றார்கள். சொத்து என்பது இன்று இருக்கும், நாளை இல்லாமல் போகும். ஆனால் அவர்களுக்கு அது புரியவில்லை. நாம் இன்று இருப்பவர்களை நாளை காண்பதில்லை. மனிதர்களை ஒரு நாள் பார்த்துவிட்டு மறுநாள் பார்க்க முடியாத சூழ்நிலை.
சொத்து பணம் என்று தேவையில்லாத விஷயங்களுக்கு, நியாயம் இல்லாத விஷயங்களுக்கு சண்டையிட்டு தேவையில்லாமல் மற்றவர்கள் உயிரை கூட பறிக்க நினைத்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, எந்த ஒரு உயிரையும் பறிப்பதற்கு யாருக்கும் இங்கே அதிகாரம் கிடையாது என்பதை உணர மறந்து விட்டார்கள். அவர்கள் செய்ய நினைத்த அந்த விஷயம்தான் உன் அம்மாவை இந்த அளவிற்கு கோபப்படுத்தி அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று தோன்றியிருக்கின்றது. என் குழந்தையே, நிச்சயமாக இதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன் மனதில் தேவையற்ற பயங்கள்தான் இன்று உன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் என்பதை புரிந்து கொண்டு இந்த அம்மாவினுடைய துணையோடு இருக்கிறாய் என்ற நினைவில் சந்தோஷமாக நீ நிச்சயமாக நல்ல பிள்ளையாக அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டி அவர்களுக்கான சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் ஆதி வராகியே போற்றி.